எனதருமை நண்பர்களே, இரண்டாம் வகுப்பு அல்லது மூன்றாம் வகுப்பு படிக்கின்ற போது என்னுடைய பள்ளி பருவத்தில் ஒரு கதையானது எனக்கு காதுகளில் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அதில் பள்ளி பருவத்தில் நான் ஒரு கதையானது படித்தேன். என்னவென்றால், அது ஒரு அழகிய நாடு. அந்த நாட்டில் ஒரு மன்னனானவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அந்த மன்னரின் ஆட்சிக்குட்பட்ட இடத்தில் ஒரு புலவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். புலவரானது மன்னரை பார்க்க சென்றிருக்கின்றார். மன்னரிடமிருந்து பரிசு பெற வேண்டும் என்று ஏக்கத்தோடு போயிருக்கின்றார். மன்னர் கேட்கின்றார், புலவரை என்னானதென்று. அதற்கு புலவரானவர் சொல்லுகின்றார், மன்னரே, என்னுடைய குடும்பத்தில் பெரும் வறுமையானது இருந்து கொண்டிருக்கின்றது. நான் கடந்த சில நாட்களாக என்னுடைய குடும்பம் உண்ணக்கூட வழி இல்லாமல் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கின்றது. எனதுடைய மனைவியானவள் குழந்தைக்கு பால் கொடுக்க முடியாமல் பால் நிலாவை காட்டி காட்டி தேம்பி தேம்பி அழுகிறாள் என்று அந்த கதையானது சொல்லிக் கொண்டிருக்கிறது. குப்பை கீரையாவது உண்ணலாம் என்றால் உப்புக்கு கூட பணம் இல்லை என்ற ஒரு வறுமை. இந்த வறுமையை சிந்தித்து பாருங்கள். ஏழ்மை நிலையில் இருக்கின்ற அத்தனை மனிதர்களுக்கும் இந்த வறுமையை பற்றி தெரியும். உப்பு கூட வாங்கி தின்ன உணவு அருந்த முடியாத ஒரு வறுமை. இந்த வறுமையில் தான் மன்னரை பார்க்க வருகின்றார். மன்னர் இதை பார்த்து ஏங்குகின்றார். உடனடியாக பொன்னும் பொருளும் அவருக்கு வழங்குகின்றார். இந்த கதை எனக்கு அன்று சொன்ன கருத்து. மன்னர் என்பவர் வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார் தன்னுடைய நாட்டு மக்களுக்கென்று. ஆனால் இன்று அதை சிந்திக்கின்ற போது ஒரு கதை, ஒரு உண்மை எனக்கு விளங்குகிறது. அந்த காலத்திலும் எவ்வளவு பெரிய வளமை வளமையான நாடாக இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய கூட்டம் ஏழ்மையான நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. இன்று அந்த புலவர் என்பவர் மன்னரை பார்க்க வந்து விட்டார். படை வீரர்கள் அனுமதித்து விட்டார்கள். படை வீரர்கள் அனுமதிக்காமல் மன்னரை பார்க்க வராமல் எத்தனையோ ஏழைகள் அந்த நாட்டில் இருந்திருக்கலாம். அவர்களுடைய நிலைமையும் இதாக இருந்திருக்கலாம். மன்னர் வாரி வாரி இலவசங்களை வழங்கினார் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை வாங்குவதற்கான ஏழ்மை நிலை அன்றும் இருந்தது என்பதுதான் உண்மை. எனதருமை நண்பர்களே, இங்கு மன்னரையும் குறை சொல்லவில்லை, ஏழ்மை நிலை இருந்ததையும் பற்றி நான் சொல்லவில்லை. இன்றும் அந்த நிலை தொடர்கிறது. நாம் இன்று இலவசங்களையும் மற்றவைகளையும் நம்பி மன்னர்களிடம் ஏங்கும் நிலையிலே இருக்கின்றோம். ஆனால் மன்னர்கள் பெரும் வாகனங்களிலும் பெரிய ஏரோப்ளேன்களிலும் ஏர்கிராப்ட்களிலும் பயணிக்கும் மனிதர்களாகத்தான் இருந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் அவர்களை ஆச்சரியத்துடன் பார்க்கும் மனிதர்கள் தான் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலை எத்தனை ஆண்டுகள் கழிந்தாலும் மாறவில்லை. கொரோனா காலத்தில் புதுக்கோட்டையில் இருந்து ஒரு தாய் தாய் சொல்கிறாள், மூன்று வேளை உண்டு கொண்டிருந்தோம், சந்தையில் வேலை செய்து கொண்டிருந்தோம், வேலை நின்று விட்டது, மூன்று நாட்களாக உணவருந்தவில்லை என்று. இந்த செய்தி நமக்கு கூறும் கருத்து, அத்தகைய வறுமை நிலை இன்றும் நமக்குள் இருக்கிறது. ஒரு நாள் வேலை செய்யவில்லை என்றால் பல நாட்கள் உணவருந்த முடியாமல் இருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும் என்றால் நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். இலவசங்கள் வேண்டுமா? இல்லை நம்முடைய வணிகத்தை பெருக்கக்கூடிய மனிதர்கள் தேவையா? நம்முடைய அன்றாட தேவைகளை பெருக்குகின்ற வணிகம் தேவையா? இவைகளை பற்றி நாம் தான் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். ஜாதி அல்ல நம்முடைய அடையாளம், மதம் அல்ல நம்முடைய அடையாளம், நம்முடைய செயல்களே நம்முடைய அடையாளம். நன்றி, வணக்கம்.